நான் வணங்குற என்னோட முருகனோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் என்னுடைய முருகரை வேண்டி கேட்டுக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எம்எம் ஏஜென்சி பில்டர் ஆறுமுகம் பேசுகிறேன். சொந்த வீடு வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஒரு மிகப்பெரிய கனவுங்க. அந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு நிறைவேற்றி தரோம். நம்ம எம்எம் ஏஜென்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்குங்க கவலை? நீங்களும் சொந்த வீடு வாங்கி உங்கள் குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்க்கறதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம்.
அவங்க எம்எம் ஏஜென்சி பில்டர் ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தான் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35க்கு 60. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் வரும். பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 22க்கு 50ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பண்ணியிருக்கோம். இதோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 7 அடியில் பார்க்கிங் ஏரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவரும் வரும். போர்ட்டிகோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11க்கு 7ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் அந்த 7 அடியோட சேர்த்திங்கன்னா 18க்கு 7ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ வரும். கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் விடலாம். ஸ்டார்கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ். காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 5ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் ஸ்டெப் டைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்லேயே வந்து உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடியே சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். வீடு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் சுவரும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு. சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு உங்களுக்கு லென்த்து கார் பார்க்கிங்கும் இருக்குது. மெயின் டோருக்கு முன்னாடியே சேஃப்டி கிரில் கேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிவிங் ஹால் தான். கேட் ஓப்பன் பண்ணினாலே மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வுட் டைப்பில் தான் வரும். சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் டிசைனோட கண்ணாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ மெயின் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிவிங் ஹால். ஹாலோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 23க்கு 10ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஹாலோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 230 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயே வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஹாலில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலுக்கும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். டைனிங் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. டைனிங் டேபிள் போட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். டைனிங் ஹால்லேருந்து அப்படியே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் போகிற மாதிரி தான். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 10ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனும் அமைஞ்சிருக்கு. கிச்சன் மேடை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே ரேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப் திங்ஸ் வைக்கிற மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்கோம். மேலேயும் லேப்டாப் கொடுத்துருக்கோம். சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை பார்க்கறது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நம்ம எம்எம் ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் இருக்க காமன் டாய்லெட் தான். இதோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 4ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. காமன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம். கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 10ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இதுலேயும் ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எக்ஸ்ட்ரா கேட்டதுனால அதுக்கேற்ற மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டாப் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சூஸ் பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15க்கு 10ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இதுலேயும் ஸ்டோரேஜ் ஸ்லாப் லேப்டாப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். பெயிண்டிங் டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எதுவும் சூஸ் பண்ண முடியாது. ஃபினிஷிங் ஆகாத முன்னாடி வேணும்னா நீங்கள் சூஸ் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே போடாமல் இருந்தால் நீங்கள் சூஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரியே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் தான். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 10ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் சொந்த வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்லையும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி சைட் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் எல்லாமே நெகோசியேஷன் பண்ணி பெஸ்ட்டாகவே வந்து உங்களுக்கு லோனும் வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம். பூஜை ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 6ன்ற சைஸில் பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள்.